போ, கதவு திற, சீக்கிரம்.
இதுதாங்க அந்த ரூமு. உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க. இங்க ரொம்ப வேர்க்குது. நான் வேணா கார்ல உட்காந்துக்கிட்டுமா கீழே?
தேருதா? இதை தொடச்சுக்கோ.
என்ன எல்லா பக்கம் பாரு. அண்ணா அங்க.
ஏ நம்மள்றா.
அண்ணா அண்ணா இங்க வாங்க. இது என்னன்னு பாருங்க.
இதுதான் நினைக்கிறேன். தம்பி, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே போங்க, நான் இதை பார்த்துட்டு சொல்றேன்.
நாங்க ஏன் வெளியே போனோம்? தொட்டாதானே பிரச்சனை. தொடங்க பார்க்கலாம்.
மாப்ள சொல்லு.
அட, நாங்க ஏன் வெளியே போனோம்? தொட்டாதானே பிரச்சனை.
விஷயம் இருக்குன்னு சொல்றேன், விளையாடாம வெளியே போகணும்.
போங்கடா.
போ மாப்ள. என்னடா அப்படி பண்ணானு? அந்த மரகத நாணயத்தை யார் பார்த்தாலும் அது அவங்கள தொட வைக்கும். அதோட சக்தி எப்படி? அதுக்கு தான் இவங்க வெளியே போகலாம்னு சொன்னோம். அவசரப்பட்டாங்க.
போலாமா? ஹே, அவரே ஒரு மாதிரி இருக்காரு. என்னாச்சு?
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மரகத நாணயத்தை தொட்டீங்கடா.
மரகத நாணயத்தை நாங்க தொட்டோம். தொட்டா எங்களுக்கு தெரியாதா? என்னடா அவரு?
மாமா விளையாட்டு காட்டாம எத்தனை அப்பலாம் வாடா.
சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுது, வாங்க.
ஜான வர சொல்றா.
ஜான், maragatha naanayam ready. Amount நான் சொல்றதுக்கு கொண்டு வந்துடுறேன்.
டேய் என்னடா?
இரும்பொறை அரசன்.
ஹலோ ஜான், நாங்க வந்துட்டோம்.
நாங்களும் வந்துட்டே இருக்கோம். He is waiting for us with the goods.
அப்படி நேரா வாங்க.
டேய் டிம்டி படி.
ஹலோ ஜான், ஹலோ
என்ன லைட்டா பண்ணி விளாண்டுட்டு இருக்கீங்க?
இது எங்க ஸ்டைலு.
அண்ணா, நீங்க அதை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கோங்க. என்ன?
அங்க பாரு.
ஆமா, பழைய வண்டி. அதுக்கு என்ன இப்ப?
இல்ல, நாங்க எப்படி சத்தம்னு எங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு. அந்த வண்டியில தான் அடிப்படை சத்தம்.
ஓ மாமா, அதுவே செமையா அடிவான வண்டி போலகுது. அது வச்சு நீ செத்தியா? நீ பாடியா நீ?
டேய், அந்த வண்டி டிரைவரே இல்லாம வந்துட்டு இருக்கா?
ம், ஆமாண்டா. அப்ப உண்மையிலே நாங்க மரகதத்தை தொட்டோமா?
அப்ப உண்மையிலே நாங்க மரகத தொட்டோமா?
ஆமாப்பா, தொட்டாச்சு. இனி அதை பேசி பிரயோஜனம் இல்ல. இங்க இருந்து தப்பிக்கிற வழியை பாருங்க.
என்னையா பண்றீங்க? maragatha naanayam இருக்கா இல்லையா? இல்ல வேற ஏதாவது பிளான் பண்றீங்களா?
உங்க பின்னாடி.
என்னப்பா உங்க செயல் அதுக்குன்னு தெரிஞ்சிருக்கு.
ஏய், வண்டியை பின்னாடி ஏறுடா.
திருப்பு வண்டியை திருப்பு. பின்னாடி வா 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 வா. சொல்றா கேளுடா தம்பி, வாடா.
பின்னாடி வாடா, பின்னாடி வாடா, சொன்னா கேளுடா.
சொல்றா கேளுடா.
டேய் வருதா பாரு. யாரு பாரா?
டேய், இவன் மறுபடியும் வந்துட்டானா?
ஐயா
ஐயா ஐயா
ஐயா
தமிழையா தமிழையா தமிழையா
ஐயா தமிழையா ஐயா
ஓ பேசி தொலையா
தமிழையா.
எதற்கடா என்னை புதைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள்?
வந்துட்டான்.
நான் என்ன இறந்தா போய்விட்டேன்?
செந்தமிழ் பேய் வேறயா? சுத்தம்.
ஏய்
யார் இந்த சிறார்கள்?
அவங்க
ஐயா, அவங்க தான் உங்களுக்கு பாடி கொடுத்தவங்க.
ஓ, 1000 ஆண்டுகள் நெடூழி வாழ்க.
யோ தமிழையா, நீங்க வேற. அவனுங்களே மரகத நாணயத்தை தொட்டு சாவுக்கு பயந்து ஓடினுக்கிறானுங்க.
என்னது? அப்படி என்றால் அந்த வாழ்த்துக்களை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன். இரும்பொறை அரசன் ஒரு நேர்மையான பேய், உங்களை பழிவாங்காமல் விடமாட்டார்.
யோ, அது நேர்மையான பேய்னா தொட்ட எங்களை சாவடிக்கணும். தொட அந்த ரெண்டு பேரையும் கொண்டுச்சு.
இதைத்தான் கலிங்கத்து பரணியில் அழகாக சொல்லியிருக்கிறான். உரைதீர் இறையுள் மறைதீர் முறையோ சிறையுள்.
அற விட்ட வாயில நுர வந்துரும்.
ஏய் மாப்ள, இவர சாதாரணமா நினைக்காத.
என்ன அசிங்கமா நினைக்கிறேன். பின்ன என்னய்யா இந்த நேரத்தை கிண்டல் பண்ணுகிறான்?
இல்ல மாப்பிள, மரகத நாணயத்தை பத்தி அத்தனை விஷயமும் இவருக்கு தான் தெரியும் மாப்பிள.
யோ, தெரிஞ்ச என்னத்த பண்றது? அவர் தான் எங்களை காப்பாத்த முடியுமா?
முடியும், அதற்கு ஒரு வழி இருக்கிறது.
ஐயா ஐயா, இந்த அடியனை மன்னித்து வாழ அருள் புரியுங்கள்.
ஐயா, இந்த அடியனை மன்னித்து வாழ அருள் புரியுங்கள். அது என்ன வழி?
அது என்ன வழி?
பார்த்தீர்களா, பயத்தில் இவர் வாயிலிருந்து தமிழ் எப்படி கொப்பளிக்கிறது.
சும்மா இருங்கய்யா.
கூறுகிறேன் கேளுங்கள். இரும்பொறை அரசன் கல்லறையில் எடுத்த மரகத நாணயத்தை திரும்ப வைத்து விட்டால் நிச்சயமாக.
அது எங்களை கொல்லாம விட்டுருமா? ஐயா, அந்த இடம் எங்க இருக்கு?
என்ன சிறுநீர் கழிக்கப் போகிறீர்களா?
அது நம்மள நெருங்கிருச்சு.
டேய், அதுக்கேண்டா இப்ப இங்கிலீஷ் படத்தை தமிழ் டப் பண்ண மாதிரி பேசுற?
எனக்கு நினைவு வந்து விட்டது. அதே வாகனம் தான் என்னை அடித்துக் கொன்றது. அதே வாகனம் தான் சிறார்களே, உங்களையும் அடித்துக் கொன்றுவிடும். எச்சரிக்கையாக இருங்கள்.
கோட்டை ஆண்ட அரச வேட்டை ஆடும் மறக்க உலகத்தின் ஆசை பிரிய ரத்தத்தை கேட்கும் பெரிய
உங்களை வச்சுக்கிட்டு இந்த கெட்டப் ரொம்ப அதிகட்டா.
தூண்டில் போட்டு இழுப்பா, தொட்டா தலைய அறுப்பா, மந்திரம் தெரிஞ்ச வல்லவன் தந்திரம் புரிஞ்சு கொள்ளத்தான்.
கோட் நல்லா இருந்துச்சு.
நீ மூடு, நேரா போய் தேடு.
தொட்டுட்டா துண்டாக்கிடுவா, கொட வச்சு ரெண்டாக்கிடுவா, வாய லோகமா உண்டாக்கிடுவா. மரகத நாணயத்தை அரிசிக்க ஆளு உண்டா, பல்லவ ராஜ்ய மன்னர் வாலேந்தி வாராண்டா. வெடி வச்சா உண்டாக்கிடுவா வேரோடு, வெடி வச்சு வம்பாக்கிடுவா போரோடு, கொடி கட்டி கொண்டாடிடுவா, அச்சத்தில் மூச்சுக்கிட்டா அச்சத்தில் போக போறா.
என்னடாச்சு? தெரியல, என்னாச்சு? இந்த பாக்குறேன். டூர் வரல, சேசிங்ல இருக்கோம். வேகமா போய் பாரு. சீக்கிரம் பாருடா.
இந்த வாங்கிக்க.
வாடா வாடா வாடா, சீக்கிரம் வாடா. இந்த வண்டியை விட்டா அவங்கள பிடிக்க முடியாது. ஏறா ஏறா ஏறா. போய் விட்றா விட்றா. ஒழுக்கமா அந்த காரை ஃபாலோ பண்ணு, இல்ல உன் மூளை சதறிடும். போ, நிறுத்தாத போ.
கமலையா, அந்த அரச பேர் அந்த வண்டியில எப்படி இருந்துச்சு?
ஈஸ்வர சுந்தரம் தான் கல்லறையில் முதன் முதலாக மரகத நாணயத்தை எடுத்தவர். அவர் சென்ற வாகனம் இது. அதனால் தான் பேய் அதை பிடித்து விட்டது. அது மட்டுமல்ல, இரும்பொறை அரசன் ஒரு வாகன பிரியரும் கூட.
டேய் தகுடு வெட்டி, இந்த சிச்சுவேஷன்ல இந்த விளக்கு ரொம்ப தேவையாடா.
முட்டா பைய வண்டி ஓட்டுறான் பாரு. ஏண்டா அறிவு இருக்கா? இதுக்குள்ள எப்படா வண்டி போகும்? என்ன டிரைவரை காணா? அந்த பக்கம் டிரைவர் இருக்கான பாடுறா.
யோ டிரைவர், இங்க வாயா.
டிரைவரா?
வண்டி ஆன்லைன் விட்டு எங்கேயா போன?
யாரியா டிரைவரு? நான் பைலட்டியா.
டப்பா வண்டியை ஓட்டிக்கிட்டு நீ பைலட்டா? ஏறா வண்டிய.
ஏய், don't disturb me.
இல்லடா டேய்.
எவன்டாவன்?
இங்க இருக்கிறது 3 பேரு. நீ ஓட்டலன்னு பின்ன யார் ஓட்டினா?
இது வண்டி, இத நான் ஓட்டினேன்.
ஆமா.
டேய், இத போடுற
கொடு.
வாங்கிக்கடா. சும்மா விடக்கூடாதுடா உங்களை.
அண்ணன் வந்துட்டாரா? அண்ணன் வந்துட்டாரா?
டேய் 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 டேய், என்னடா சன்னியாசிட்ட அடி வாங்கிட்டு இருக்கீங்க?
அண்ணே, இந்த ஒண்ணா சேர்ச்சி வந்துட்டு இருந்தோம். வண்டியை கூட சொல்லி நிறுத்திட்டு வெட்டுறானே, எடுக்க மாட்டேன். கேட்டா பைலட் எடுக்கிறானே, கேளுங்கண்ணே.
சார் சார் சார், நான் யூஎஸ்ல பைலட் சார். எனக்கு பைலட் வேலை வந்துருச்சுன்னா நடந்தே திருப்பதிக்கு வரேன்னு 20 வருஷத்துக்கு முன்னாடி வேண்டிக்கிட்டேன் சார்.
சரி.
இவங்க ரெண்டு பேரும் இதை ஒரு வண்டின்னு காட்டி நான் ஓட்டேன்னு சொல்றாருங்க சார். பக்தர்னா கேவலமா சார். நான் இப்ப ஊருக்கு போறதா இல்ல திருப்பதிக்கு போறதா சொல்லுங்க சார்.
வேணா வேணா, நீங்க திருப்பதிக்கே போங்க. டேய் லூசுங்களா, இதுதான் இத்தனை நாள் சேசிங் சொன்னீங்களா?
யோ அண்ணன் அண்ணன்
நீங்க போங்க சார், போயிட்டு வாங்க.
Thank you sir.
போங்க.
இந்த இடம்தான். பயப்படாதீர்கள், கல்லறையில் மரகத நாணயத்திற்கு சக்தி கிடையாது. இதை நகர்த்துங்கள். இதற்குள் தான் கல்லறை இருக்கிறது.
டேய், இந்த பக்கம் வா. எல்லாரும் சேர்ந்து தள்ளுங்க.
என் ஹிஸ்டரியிலே ஒரே ஒரு மைக் ஒரு ஸ்பீக்கரை வச்சு எவ்வளவு பெரிய டீலா இருந்தாலும் முடிச்சிருவேன். என்னையே முதல் முறையா ஸ்பாட்டுக்கு வர வச்சிட்டீங்கல்ல.
நான் வச்சு
எங்கடா அந்த maragatha naanayam?
ஒரு நிமிஷம்.
எங்க?
Hands up. ஏய்,
எங்க கிட்டே தான்டா இருக்கு. எங்கடா? ஓ, உங்ககிட்ட இருக்கா?
கண்ணை காட்டுறது இருக்கட்டும், நம்ம கண்ணு எப்படி அவனு கைக்கு போச்சு?
ஏய், உங்க கார்ல இருந்தா பாடுதோம்.
கேட்ட கேள்விக்கு எதிரி கூட பதில் சொல்றான்னு எருமாடு மாதிரி நின்னுட்டு. என்னய்யா,
எதுக்குப்பா சுட்ட? பேசிட்டு இருக்காரல்ல.
மன்னித்து விடுங்கள், விஷயை தெரியாமல் அடித்து விட்டேன்.
உங்க கேள்வி கண்ணு இருக்கு, என் கேள்வி கண்ணு இருக்கு. எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
இதுல பேசுறதுக்கு எதுவும் இல்லை. எனக்கு அந்த மரகத நாணயம் வேணும்.
எனக்கு மரகத நாணயம் வேண்டாம்.
அப்ப சிம்பிள், கிளைமேக்ஸ் வரைக்கும் போக வேண்டிய அவசியமே இல்ல.
ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன கிளைமேக்ஸ் போய் தான் ஆகணும்ன்றியா?
அது இல்ல, அந்த மரகத நாணயத்தை தொட்டா
தொட்டா
இரும்பொறை அரசன் உன்னை கொன்று விடுவான்.
யாரா அவன்?
இவர்தான்ப்பா.
ஐயோ, டேய், என்ன பார்த்தா கிறுக்கு மாதிரி தெரியுதா உனக்கு?
அட இல்ல சார், அந்த மரகத நாணயத்தை தெரியாம தொட்டு அது தப்பிக்க தான் இங்க வந்திருக்கோம்.
ஆமா சார், ஏதோ வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கும், நாங்க உயிர் தப்பிச்சோம். இல்ல அந்த ஆவி ட்ரக் எங்களை அடிச்சே கொண்டு இருக்கும்.
ட்ரக்கா?
ஆமாண்ண, பழைய துரு பிடிச்ச இரும்பு ட்ரக்கு.
துரு பிடிச்ச இரும்பு ட்ரக்கா? டேய், அந்த ட்ரக்ல நாங்களே லிஃப்ட் கேட்டு வந்தோம்.
ஐயோ, இவங்கள நம்பி காரை வார எடுத்துட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டோமே.
அந்த ட்ரக்ல ஆளே இல்ல, ஓட்டுனதே அந்த பேய் தான் தெரியுமா?
எதை சொல்றானுங்க? ஓ, அந்த பைலட்டு ஆளு பார்க்க ஒரு கோக்கு பார்க்க தான் இருந்தான், அதுக்காக அவனை பேயின்னு சொல்லுவியா? அண்ணே அண்ணே மாறுங்கண்ணே.
டேய், பாத்துக்கலாம்டா.
இல்லண்ணே போ,
நான் தான் பாத்துக்கிறேன்றல்ல. டேய், பேகின்னு கதை விடாம மரியாதை அந்த மரகத நாணயத்தை என்கிட்ட கொடுத்துரு.
சார், நான் சொல்றது கேளுங்க சார்.
அப்படியே பேய் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், கொடு.
சரி சார், மரகத நாணயத்தை நான் இங்க வச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க எடுத்துக்கோங்க, ஓகேவா?
அதாவது நீ உள்ள வைக்கிற, அப்புறம் நான் எடுத்துக்கணும், அப்படிதானே?
ஆமா.
சரி வை வை வை, நான் எடுத்துக்கிறேன்.
மரகத நாணயம் வேணாமா? வந்து தள்ளுங்கயா.
வாங்க வாங்க
அண்ணே கூப்பிடுறாங்க.
ஏன் நானும் வரணுமா? போய் தள்ளுறா, போடா, போங்க. எல்லாம் ஒண்ணா சேர்த்து தள்ளுங்க.
இதுதான் இரும்புரை அரசன் கல்லறை. மரகத நாணயத்தை இந்த வீரவாளில் பதியுங்கள்.
டேய் மைய குரா.
அருமை, அட்டகாசம். கொய்யாலே ஜஸ்ட் மிஸ்.
ஏய், என்ன வேலை முடிஞ்சுதா? நான் எடுத்துக்கலாமா? என்ன டிங்கிள், கேட்ட உடனே கொடுத்துட்டானுங்க. எடுக்கலாமா?
என்னப்பா இவன் எடுத்துட்டான்?
டேய் எடுத்தாச்சு, எங்கடா போய்?
ஏன்
இல்ல, இதுக்கு தானே வந்தோம், அதான் டக்குனு எடுத்து படார்னு போயிடலான்னு.
நான் தான்டா எடுக்கலான் இருந்தேன். கையில கன் இருந்ததா, நீ எடுத்துட்ட. ஓகே, சண்டை இல்லாம மண்டை உடையாம ஒரு டீல் முடிஞ்சது. டிங்கிள்.
வராங்க வராங்க, வரட்டுங்களா?
டேய் பணப்பெட்டிடா.
ஏண்டா இந்த லக்கேஜ வீட்டுக்கு வேற கொண்டாந்து கொடுக்கணுமா உங்களுக்கு? என்னடா வச்சிருக்கீங்க இந்த கணக்கு கணக்குது? என்ன தூக்கிட்டு போ.
Thank you sir, நீங்க நல்லா இருப்பீங்க சார். ஆரம்பத்துல உங்களை கூப்பிட்ட போய் ஏன்டா கூப்பிட்டேன்னு கடுப்பா இருந்தேன். ஆனா இப்ப நீங்க திடீர்னு போறேன்னு சொன்னடியும் கஷ்டமா இருக்குண்ணா.
மாமா கண்டிப்பா போய் ஆகணுமா?
மாப்பிள, நீங்க கொடுத்த வேலை முடிஞ்சு, எங்களால இங்க இருக்க முடியாது.
இதைத்தான் சீத்தலை சாத்தனார் ஒரு பாடலில்.
மாமா இந்த ஆளு மட்டும் போச்சுலாமா?
கிளம்பலாம்ப்பா, நேராச்சு, போய் நல்லா ரெஸ்ட் எடுப்போம்.
அட இருப்பா, முத வாட்டி ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணி பேசினுக்கிறாங்க, கேட்டு போலாம்.
சரிப்பா, நாங்க போறோம்.
நான் போகலாம். என் இனிய தமிழ், இன்பத் தமிழ் நீடூழி வாழ்க, வாழ்க வளமுடன்.
நேசமணி,
சிதம்பரம்,
ரொம்ப நன்றிடா.
ஒரு நிமிஷம் மாப்பிள, எனக்காக ஒரு விஷயம் பண்ணியாப்பா.
சொல்லுங்க.
சூளைமேட்ல ஒத்தவாட தெரு 3வது வீட்டுல என் பொண்டாட்டி இருக்கா. அவளுக்கு ஒரு 4 புடவை வாங்கி கொடுப்பா. இன்ன வரைக்கும் கிழிஞ்ச புடவையே கட்டிட்டு இருக்கா.
சரி.
அப்ப முன்னாடி வரைக்கும் உங்க வீட்டுக்கு தான் டியூட்டி பாத்துருக்க நீ.
ஓ ஓ.
ஏய் இப்படி வாடா மாமே. டேய் வெள்ளரி பஞ்சு, இந்த பொண்ணை இப்ப வரைக்கும் நினைச்சுன்னு தானே இருக்கிற? இது உனக்காகடா.
செங்குட்டுவா, நான் தான் சாணக்கியா. இவ்வளவு நாளா என் குரலை கேட்கணும்னு ஆசைப்பட்டல, இதுதான் என் குரல். அது மட்டும் இல்ல, I love you.
புளிய மூட்டை மிமிக்ரி தாண்டா பண்ண. கவலைப்படாத, உனக்குன்னு ஒன்னு வருவா, வெயிட் பண்ண, உனக்கு வரமாட்டேன்.
நீங்க அழுதுட்டீங்க, எனக்கு அழுகையே வராது. இந்த உடம்புல கண்ணீரும் கிடையாது. நல்லா இருப்பீங்களா? நல்லா இருங்க, நல்லா இருங்க.
இறங்கியா கீழே? கையில காசு இருந்தா பஸ் ஏறுற.
டேய் டிங்கிள்ரா.
இங்கா போய் அங்கிட்டு.
அட போயா.
போலாம் ரைட்.
என்ன சார் பஸ்ல வரீங்க?
ஐயோ தம்பி, நீங்களா தம்பி? அந்த நேரத்துக்கு தானப்பா வந்தது.
ஆளு மண்டைய கூடு போங்கயா.
இவனுக்கு யாரப்பா ரெண்டு பேரும் சீனுக்கு சம்பந்தம் இல்லாம உட்காந்துருக்கானுங்க. ஐயோ ஐயோ ஐயோ, நீ அப்பயே சொன்னியப்பா, நான் தான் கேட்கல.
என்னாச்சு சார்?
அது என்னப்பா அந்த துரத்து துரத்துது?
எது சார்?
அதான் அந்த வண்டியப்பா.
அந்த ட்ரக் தானே? நான் அப்பயே சொன்னல சார், அது ஒரு பேய் ட்ரக், உள்ள ஆள் இல்லன்ட்டு. நீங்க தான் நம்பல.
அட நீ வேறயப்பா, ஆள் இல்லையா? உள்ள இருந்து கருகருன்னு ஒண்ணு இறங்குச்சு. கையில maragatha naanayam வச்சிருந்த ஆளை ஒரே போடா போட்டுச்சு.
உங்களை எப்படி விட்டுச்சு?
நான் தான் அந்த கரகத்தை தொடவே இல்லையே. பணம் இருந்தா ஒரு ஹார்லிக்ஸ் சொல்லப்பா.
அது அண்ணனுக்கு ஒரு ஹார்லிக்ஸ் போடுவா.
யோ, நீ இந்த பாத யாத்திரை போன பைலட் இல்ல, நீ என்ன தமிழ்நாட்டை தாண்டலையா?
எங்க இருந்துடா தாண்டறதுனா? உங்க ஆளுங்க தான் பொறுப்பு இல்லாம சுத்துறாங்கன்னா நீயும் பொறுப்பு இல்லாம சுத்துறியடா.
ஐயோ, என்னையா சொல்ல வர? சீக்கிரம் சொல்லியா, ரொம்ப டயர்டா இருக்கு.
கைய நீட்டு.
கையில என்ன கண்டம் இருக்கான்னு பார்க்க போறியா?
கைய நீட்டியா?
அட இருங்கப்பா இருங்கப்பா, அவன் என்ன பிரசாதமா கொடுக்க போறான்?
அதான் பெரியவர் கேக்குறாருல. இருங்க சார்.
இந்தா பிரசாதம்.
அழங்கோப்பம் தாமர் பண்ற தலைமுழுக இதே எங்க எடுத்துட்டு வந்த? டேய் ஐயோ,
டேய், ஒரு கார் இல்லடா, ரெண்டு கார்ல வந்து தொலைற. வர்றதுதான் வர்றல, அப்புறம் ஏன்டா ரோட்ல நின்று மினி பஸ்ல போறேன்? போகும்போது பொறுப்பா இருக்க வேண்டாம். நீ பாட்டுக்கு ரோட்ல போட்டுட்டு போறேன். நான் பார்த்ததுனால சரியா போச்சு. வேற எங்க கையிலாவது கிடைச்சிருந்தா திரும்ப கிடைக்குமாடா? அழுவாதற.
ஐயோ,
சரிங்க, எனக்கு பாத யாத்திரைக்கு டைம் ஆச்சு, நான் அப்படியே நடக்கிறேன்.
நீ பாத யாத்திரை போற பாத யாத்திரை போறன்னு என்ன இறுதி யாத்திரை போக வச்சிரு போலக்கடா. டேய் இவனுக்கு எங்கடா?
அவனுக்கு ஓடி அரை மணி நேரம் ஆச்சுடா. நான் கிளம்புறேன்.
டேய் நம்மளும் தான்டா ஓடணும், இல்லன்னா வண்டி வந்துருட்டா. இடம் எடுத்து வாடா.
நம்ம மேல வண்டி ஏத்துவாங்களா? இது என்னடா அநியாயமா இருக்கு?